வணக்கம் பைந்தமிழ் பகுதி எம்புக இலக்கியம் நான் காந்தரூபி கவி பேரரசு வைரமுத்து அவர்களின் இங்கே ஒரு குருட்டு விளக்கு நெருப்பு குளத்து சருகு படகின் மெழுகு துடுப்புகள் என் நெஞ்சைத் தொட்டு நித்தம் மோதி நீந்தும் நினைப்புகள் கருப்பு மனத்தில் தெரித்து சிவந்த கவிதை உறவுகள் மனக்காம கனவு கவலை நதியில் கவிழ்ந்த படகுகள் மேக கூட்டில் ஓய்வு கொள்ளும் மின்னல் பூச்சிகள் போல மிதந்தென் மனத்தை மறைத்ததென்ன வேக ஆசைகள் சோக கணக்கு சொல்லி சொல்லி சுவைத்த காலமே காதை சுற்றி இன்று கேட்பதென்ன சூனிய மேளமே முடிந்த கவலை முடிந்ததென்று முகத்தை மூடினேன் இன்று முளைத்த சோக முல்லை என்று மூடி போடுவேன் விடிந்த பொழுது விடிய ஒளிகள் விளக்கை ஊதின அங்கு விலகும் இருளின் நிழல்கள் இதய வீட்டை மோதின வறுமை புழுக்கள் வந்து நெளியும் வாழ்க்கை மலத்தில் என் வசந்த மனது புதைந்ததென்ன வருத்த குலத்திலே பொறுமை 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 என்று புலம்பும் கதைகளே அந்த புலம்பல் மேட்டில் பூத்ததென்ன சூன்ய விதைகளே இருட்டுச் சுவர்கள் இடிந்த போதென் இதயம் இருண்டது ஏனோ ஏக்க விழியின் ஈர கண்ணீர் எழுந்து திரண்டது குருட்டு பயணம் எனக்கு மட்டும் கொள்கை தந்தது இங்கே கூறி தான் என்னை கூட்டி வந்தது நன்றி வணக்கம்